Hello மக்களே, இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான vlog video தான். கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் போருங்க, நிறைய ஃபன் இருக்குது. இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மேட்டூர் அணைக்கு தாங்க போயிட்டுருக்கோம். அது ஃபேமிலியோட அக்கா, மாமா, அம்மா, அப்பா, பாப்பாங்க, நானும் எல்லாருமே கிளம்பியாச்சு. ஏழு எட்டு மணிக்கெலாம் கிளம்பலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட் என்னால் தாங்க லேட் ஆகிடுச்சு. பாப்பாங்களாம் கூட்டிகிட்டு போகணும்ல, எப்பயும் போல் இந்த பரணி பையன் தான் காரணங்கிற மாதிரி லேட் ஆனதுக்கு நான் தாங்க காரணம். நிறையா திட்டும் வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. சேலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வண்டி எடுத்தோடனையும் இது வந்து பார்த்திங்கன்னா ஓமலூர் போகிற வழிங்க. இங்கே பஞ்சுக்காளிப்பட்டுங்கிற ஒரு ஊர், அதில் வந்து பட்டுலாம் சொந்தமாகவே நெய்யறாங்க. ரொம்ப குறைவாகவும் இருக்கும், குவாலிட்டி வந்து செம்மையாகவும் இருக்கும். அங்கே தான் எனக்கு வந்து முகூர்த்த புடவை, நிச்சயதார்த்த புடவைலாம் எடுத்தோம். சேலமுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. பார்த்தா மேட்டூர் அணை வந்தாச்சு. அந்த அண்ணா வந்து பார்த்திங்கன்னா எங்களை பஸ் ஸ்டாண்ட்லேயே இறக்கி விடல. ஏன்னா ஒரு டிப்போக்கு போகணுங்கிறதுனால எங்களை ரொம்ப பக்கத்துலேயே இறக்கி விட்டுட்டாரு. அங்கே போனோடனே ஒரு ஒன் ஃபிஃப்டி மீட்டர் தான் நடக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே நடந்தே போயிடலாம் அப்படின்ட்டு பேசிக்கிட்டே நடந்து வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தோன்னே எவ்வளோ ரஷ்ஷுங்க. இங்கே வந்து முக்கியமாக ரெண்டு மூணு ஐட்டம் இருக்குது. மேட்டூர் அணையை ஒட்டியே வந்து பார்த்திங்கன்னா பார்க் இருக்கும். அப்புறமேட்டு நம்மளோட முனியப்பனை கும்பிட்றதுக்கு தான் இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. ஏன்னா வந்து அந்த கோவில் பயங்கர விசேஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மேட்டூர் அணைக்கு வர்றது எனக்கு நிறைய விஷயம் பிடிக்குங்க. ஏன்னா அங்கேயே வந்து மீன் பிடிச்சி விற்பாங்க. அந்த மீன் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கருவாடு இருக்கும். பார்க்கில் நிறையா விளையாடலாம், சமைச்சு சாப்பிட்லாம், ஐயோ சொல்லிட்டே போகலாம். பட் அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா இன்னும் வந்து நீங்கள் வீடியோ கண்டினியூவாக பார்த்துட்டே இருக்கணும். ஸோ நாம் வந்து மேட்டூர் அணைக்கு வந்தாச்சு. இதுதான் பார்க்கு போகிற வழி. பட் நம்ம இப்போ போக போகிறது இல்லை, சமைச்சு முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு தான் பார்க்க போகிற போகிறோம். உள்ளே வந்தோடனே அப்பப்பா எவ்வளோ கடை எல்லாம் வந்து வாங்க மீன் வாங்கலாம் மீன் வாங்கலாங்கிறாங்க. இங்கே வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் கடையெல்லாம் இருக்குது. ஒன்று வந்து நம்ம மீன் வாங்கி கொடுத்தா அவங்களே சமைச்சு தருவாங்க. இன்னொன்று வந்து அவங்களே சமைச்சு வச்சுருப்பாங்க, நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இன்னைக்கு வந்து எங்களோட சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொங்க வைக்க போகிறோம், கோழி அறுக்க போகிறோம், அப்புறமேட்டு மீனை வாங்கி வறுக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பொங்க வைக்கிறதுக்கு அடுப்பு முக்கியம் இல்லைங்களா? அதனால போனோடனே எங்களுக்கு வந்து பை லக்கிலி முதல்லயே வந்து அடுப்பு கிடைச்சிருச்சு. அம்மா வந்து வந்தோடனேயுமே அடுப்பை பிடிச்சிட்டு பொங்க வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் அந்த கேப்பில் வந்து வடையெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். நம்ம வந்த வேலை என்ன, அப்படியே இந்த நான் மூணு குட்டிங்களையும் மேய்ச்சிக்கிட்டு அப்படியே ஜாலியாக விளையாண்டிக்கிட்டு கொடுக்குறதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கிறது தான் என்னோட வேலை. மற்றபடி சமையல் வேலையெல்லாம் அம்மா, அப்பா, அக்கா எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. மாமா வந்து எங்களை பாதுகாத்துட்டு இருந்தாரு. எப்பயும் போல் வந்து அவங்க சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால பொங்கலுக்கு ஒலை வச்சுட்டு சரி ஓகே நம்ம மீன் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நானும் அம்மா அப்பா மூணு பேருமே வந்துட்டோம். போகிற வழியிலலாம் இங்கே வாங்கிக்கோங்க இங்கே வாங்கிக்கோங்கம்பாங்க. ஆக்சுவலி நீங்கள் எங்கே வேணால் வாங்கலாம். ஏன்னா யாருமே ரேட் கம்மியாக தர மாட்டாங்க, எல்லாருமே ஒரே ரேட்டு தான் விற்பாங்க. பட் அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்கும், ரொம்ப ரேட்லாம் அதிகமாக இருக்காது. மீனும் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் வர மீன் தான், பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நாங்களும் ஒரு கடையை பார்த்து மீனை பார்த்து அதையும் வந்து கட் பண்ணி கொடுத்துருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டோம். அவரும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எங்களுக்கு கழுவியே கொடுத்துட்டாரு. ரொம்ப நல்ல அண்ணா.
உங்களுக்கு வேணுமா நான் சமைச்சே தரேன்னாங்க. இல்லை இல்லை நாங்களே சமைச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். மீனை வாங்கிட்டு வந்துட்டு அவங்கக்கிட்டே மசாலாவும் விற்குங்க. அந்த மசாலா வாங்கிட்டு வந்து நாங்கள் அப்படியே மிக்ஸ் பண்ணி லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் போட்டு அப்படியே ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் விட்டாச்சு. இந்த மீனை பெரட்டி வைக்கிற கேப்பில் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. எங்கள் அம்மா பொங்கலையும் தூக்கிட்டு தாம்பளத்தையும் தூக்கிட்டு போக எங்கள் அப்பா பின்னாடியே சேவலை தூக்கிட்டு போறாரு. சரிப்பா நான் சாமிக்கு வந்து படைச்சிட்டு வந்துடுறேன்ட்டு போயிட்டு வராங்க. அதுக்குள்ளே வந்து எங்கள் அக்கா வந்து ஒயிட் ரைஸ்க்கு வந்து உல வச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புடி பிடிக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் எல்லாருமே விளையாடிட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். திரும்பி பார்த்தா பொசுக்குன்னு பயபுள்ள வராங்கங்க. எல்லாம் முடிச்சுட்டு இந்த பக்கம் பார்த்தா சேவலை வந்து அப்படியே ஃபினிஷ் பண்ணிட்டு எங்கள் அப்பா வந்து இது பேர் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ மறந்து போச்சே, தப்பாக நினச்சிக்காதீங்க, கோழியை வந்து தீச்சிட்டு இருக்காங்க. ஆமாம், கோழியை பொசுக்கிட்டு தீச்சிட்டு அதை வந்து கட் பண்ண வேண்டியது தான். அப்பா கட் பண்ணுறதுக்குள்ளே மீனை பொரிச்சு வச்சிடலாம் அப்படின்ட்டு அம்மா எண்ணெயை ஊற்றி மீனை பொரிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அப்பா கட் பண்ணுறதுக்கு நான் வந்து ஹெல்ப் பண்ணேன். வீட்லேயே இருந்ததுன்னா பட்டு பட்டு பட்டுன்னு கொடுவால வச்சு டிப்பு டிப்புன்னு கட் பண்ணி விட்ருவாரு. பட் அவருக்கு வந்து அங்கே என்னோட ஹெல்ப் தேவைப்பட்டுச்சு. ஸோ இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட பாப்பாங்க. கூட்டம் வந்து எக்கச்சக்கமாக இருந்துச்சுங்க. நிறைய பேர் இன்னைக்கு வந்து ஸ்பெஷலாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேவல் அறுப்பாங்க, மீன் வாங்கிட்டு வந்து பொரிப்பாங்க. அதுவும் பெரிய பெரிய பாத்திரத்தெல்லாம் அண்டா குண்டாலாம் கொண்டு வந்து அடுப்பெல்லாம் கொண்டு வந்து சமைப்பாங்க. அதுதான் வந்து பயங்கர ஸ்பெஷலாக இருக்கும். சீரியஸாக நீங்கள் மேட்டூர் போகிறீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக ஒன்ஸ் அந்த கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே பிளெஸிங்ஸையும் வாங்கிட்டு பார்க்கு போயிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். பார்க்குக்கெல்லாம் சும்மா போயிடாதீங்க. ஒன்று நீங்கள் அங்கே சமைச்சு சாப்பாட்டை உள்ளே எடுத்துகிட்டு போங்க, இல்லைன்னா வெளியில் இருக்க கடையில் சாப்பாடை வாங்கிட்டு உள்ளே போய் சாப்பிடுங்க. செம ஜாலியாக இருக்கும். அதுக்குள்ளே வந்து அப்பா வந்து எல்லாம் சேவல் கறி எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்மளும் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாச்சு. இந்த வீடியோ எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்னோட பெரிய பொண்ணு தான். அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும் வீடியோ, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே பார்த்துக்கோங்க மக்களே. எங்கள் வீட்டில் நாட்டுக்கோழி செஞ்சாவே தலை எனக்கு தொடை எனக்கு அப்படின்ட்டு வரும். பட் ரெண்டுமே எனக்கு அப்படின்ட்டு தான் நான் நிற்பேன். பட் இப்போல்லாம் அந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் மாறியாச்சு. ஏன்னா எப்படியா இருந்தாலும் நமக்கு தானே கொடுப்பாங்க. அதனால நம்ம பவ்யமாக உட்காந்துக்க வேண்டியது, அவங்களும் செஞ்சு நமக்கே கொடுத்துருவாங்க. சரி ஓகே, மீனையும் பொரிச்சிட்டு கறியவும் கிண்டிட்டு விட்டு இருந்தாங்க. அந்த கேப்பில் பாப்பாங்களாம் சித்திமா வாங்க பார்க்கு போகலாம் பார்க்கு போகலான்னு டார்ச்சர் செய்ய, சரி இருடா சாமி கிட்ட ஒரு பிளெஸ்ஸிங்கை வாங்கிட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு வந்துட்டோம். இவர் தான் வந்து எங்களோட முனியப்பன், மேட்டூர் அணையோட இவர் தான் காவல் தெய்வம் முனியப்பன் சாமி. பயங்கர கூட்டம், பயங்கர சக்தி உள்ள சாமி. அப்புறமேட்டு நாங்களும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியே வந்து பார்க்குக்கு வந்தாச்சு. பார்க் வந்துட்டு சும்மாலாம் போக முடியாதுங்க, நம்ம என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கணும். பர் பர்சனுக்கு வந்து பத்து ரூபாய். ஸோ நாங்களும் வந்து டிக்கெட் வாங்கிட்டு உள்ள என்ட்ரன்ஸ்குள்ளே போகலாம் அப்படின்ட்டு உள்ளே போயிட்டு நாங்கள் ரெண்டு டைம் தாங்க சுற்றி பார்த்தோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுட்டெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான் அப்படின்ட்டு உக்காந்தியாச்சு. இன்னைக்கு வந்து நாட்டுக்கோழி குழம்பு, மீன் வறுவல், ஒயிட் ரைஸு, பொங்கல்.
நாட்டுக்கோழி குழம்புக்கும் பொங்கலுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. நம்மளும் பசியான பசியாக காலையிலேருந்து சரியாக சாப்பிடவே இல்லைங்க. அப்படியே சாப்பிட்லான்ட்டு உக்காருவோம். பட் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் இலை நிறையா இருக்கும்போது தான் நமக்கு இறங்கவே இறங்காது. அப்படியே சாப்பிட்லாம் போல் ஆசையாக இருக்கும், பட் சாப்பிட முடியாது. அதுதான் அப்படிதான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரில. அதனால் என்னால் தம் கட்டி சாப்பிட முடியிற அளவுக்கு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து எடுத்து டிஃபன் பாக்ஸில் வச்சாச்சு. ஏன்னா வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதுதான் வந்து முக்கியமான குறிக்கோள். அதனால் எடுத்து வச்சுட்டு நான் பாப்பாங்க எல்லாருமே விளையாட போயாச்சு. என் குட்டி பொண்ணையும் கூட்டிகிட்டு போனேன். பட் அந்த குழந்தை வந்து என்னை விளையாடவே விடலை. என்னைய ஒரு இடத்துல உட்கார வச்சு அப்படியே லாக் பண்ணிட்டாங்க. சரி மற்ற ரெண்டு பாப்பாவும் விளையாடுறதையாவது பார்ப்போம் அப்படின்ட்டு நம்மளும் பார்த்து ரசிச்சுக்கிட்டு எங்கடா பாப்பாங்கன்ட்டு தேடி தேடி உக்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா இந்த பாப்பா என் மடியில் படுத்து தூங்கிட்டு இருக்கு. சரி ஓகே, நம்மளும் சாப்பிட்டு டயர்டாக இருக்கோம், அப்படியே உக்காந்திருவோம் அப்படின்ட்டு உக்காந்தியாச்சு. சரி ஓகேன்ட்டு மாமா வந்தது பாப்பாவை ஒப்படைச்சிட்டு நம்மளும் போய் எதையாவது விளையாண்டுறோம்லாம் அப்படின்ட்டு நானும் குடுகுடுன்னு ஓடுறேன். சர்க்கஸ் கிட்ட போகிறேன், ஊஞ்சல் கிட்ட போகிறேன். பட் பக்கத்தில் போனால் பயமாக இருக்குது. சரி ஓகே ஒரு ஊஞ்சலில் ரெண்டு ஆட்டம் ஆடலாம் அப்படின்ட்டு உக்காந்தவ தாங்க கிரு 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 கிருன்னு வந்துருச்சு. என்ன பண்ணுறது, வயசாயிடுச்சுல, ஒரு குட்டியை போட்டாவே வயசாகி போயிடுது, உடம்புல ஒரு சத்தும் இல்லை, என்ன பண்ணுறது. அப்புறமேட்டு அங்கே பாம்பு பண்ணையெல்லாம் இருந்துச்சு. பாம்பு பண்ணையெல்லாம் இல்லை, பாம்பு கூடாரம்லாம் இருந்தது. அங்கே போனால் பயமாக இருந்துச்சு. பட் கிளியராக கேட்ச் பண்ண முடியல. அதனால இந்த முயல் கிளியை மட்டும் எடுத்துட்டு வெளியே வந்து பார்த்தா எங்கள் அக்காவும் அம்மாவும் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி ஓகே, இளமை திரும்புதே அந்த மாதிரிலாம் நம்ம பாட வேண்டாம், சரி ஓகே ஸ்ட்ரைக் வந்துட போகுது. அதனால நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாச்சு. பட் நான் ஆடும்போது தாங்க எனக்கு தலை சுத்துச்சு. பரவாயில்ல நம்மளை விட இவங்க ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்கன்ட்டு பார்த்தா ஆறு மணி ஆயிடுச்சு. கிளம்புங்க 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 அப்படின்ட்டு அம்மா அப்பா மாமா எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கடா இவங்க, நம்மளும் இன்னைக்கு தான் வரோம், அதுக்குள்ளே கிளம்பணுமா அப்படின்ட்டு மன வலிமையோட ஐ மீன் சாரி மன வலியோட கிளம்பியாச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வியூ செம்மையாக இருக்குங்க. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பூட்டுமணியப்பன். ஆக்சுவலி உங்களுக்கு தெரியுறாருன்னு நினைக்கிறேன், தெரியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏதோ ஜூம் பண்ணி காட்டுறேன். இவர் தான் வந்து பூட்டுமுனியப்பன் சுவாமி. செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சேலம் வரீங்க அப்படின்னா மேட்டூர் அணைக்கு வாங்க. மேட்டூர் அணைக்கு வந்தீங்கன்னா அங்கே வந்து முனியப்பனையும் பார்த்துட்டு அப்படியே அங்கே இருக்க ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி பார்க்கில் சாப்பிடுங்க. அப்படி இல்லையா
அங்கேயே மீன் வாங்கி சமைச்சு பார்க்கில் சாப்பிடுங்க.
ஆனால் கண்டிப்பாக பார்க்கில் உட்காந்து ஒரு டைம் சாப்பிட்டு பாருங்க, சொர்க்கமே அப்படி இருக்கும். அப்படியே அங்கே கொஞ்ச நேரம் விளையாடிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா கிளம்புங்க. நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க மக்களே, பட் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாதான் என்ன. Thanks for வாட்சிங். பாய்.